ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 175வது நாமாவளியாக ஓம் குரூரக்னாய நமஹ. துஷ்ட நிகிரகம் செய்து அருள் புரிபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுது. அதாவது முருகப்பெருமான் அசுர சக்திகளை அழித்தாலும் துஷ்டனுக்கு சிஷ்ட பரிபாலனம்னு சொல்லுவார். அப்போ அந்த அசுர சக்திகளை அழிக்கிறதுலையும் அனுகிரகம் பண்ணுவாராம். எப்படி அப்படின்னா, அந்த சூரபத்மனை சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொள்கிறார். அப்போ அந்த அசுர சக்திகளாக இருந்தாலும் கருணையோடு அவளுக்கு அந்த அனுகிரகத்தையும் பண்ணுறார். திருமுருகாற்றுப்படையில் அழகாக வர்ணிப்பார். ஒரு முகம் செருணர் தேய்த்து செல் சமாமுறுக்கி கருவுகொள் நெஞ்சமுடு களம் வெட்டன்றே அப்படின்னுவார். அதாவது முருகப்பெருமானுடைய ஆறு முகமும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயலை செய்யுது. அதில் அசுர சக்திகளை அழித்தாலும் அவளுக்கு அனுகிரகமும் பண்ணுபவரும் ஒரு முகம்தான். அதனால்தான் மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று அப்படின்னு அசுர சக்திகளை அழித்தாலும் அந்த அசுரர்களுக்கும் அருள்பாலிக்கக்கூடிய தன்மை உடையவர். அதனால தான் அந்த யுத்தத்திலையும் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்கிறார் முருகப்பெருமான். அப்போ அசுரர்களிடத்திலே கருணை கொள்வார் அப்படின்னா அந்த துஷ்டங்களை போக்கி அவர்களை நல்ல நிலைக்கு மாற்றுவார் அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த ஜீவாத்மா கிட்ட இருக்கக்கூடிய அந்த குறைகளை எல்லாம் போக்கி நிறையாக்கி அருள் கொள்வார், அருள் புரிவார் அப்படின்ற தத்துவார்த்தம். அதை தான் இறைவனுடைய சம்ஹாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சம்ஹாரத்துலேயும் ஒரு தத்துவம் இருக்கும். பராசக்தி மகிஷாசுர மர்தினியாக வரும்பொழுதும் அந்த மகிஷனை சம்ஹாரம் பண்ணிட்டாளா அப்படின்னா அந்த அம்பாள் நிற்கும் பொழுது வர்ணிப்பார். சுந்தரி எந்தை துணைவி என் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே அப்படின்னு வர்ணிப்பார். அப்போ அந்த துர்க்கை மகிஷனுடைய தலையில் நிற்பாள். அதாவது இறந்த மகிஷமாக இருந்தால் நாக்கு கீழே தொங்கிடும். ஆனால் அந்த அம்பாளுடைய திருவடி பட்டதால் ஞானத்தை அடைந்த அந்த மகிஷத்தினுடைய முகத்தை பார்த்தோம் அப்படின்னா நாக்கு மேலே வந்து மூக்கை தொட்டுன்னு இருக்கும். அப்போ அசுர சக்திகளுக்கு அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுதும் இறைவனுடைய அருள் அந்த இடத்துல வெளிப்படும். அதனால தான் முருகனுடைய சம்ஹாரத்துலேயும் அந்த கருணை தான் வெளிப்படுது. அதை தான் துஷ்ட நிகிரகம் செய்து அருள் புரிபவருக்கு நமஸ்காரம்ன்றதை தான் இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் குரூரக்னாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.